Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பத்திரிகையாளர் சேகர் ஐயர் அவர்கள்கிட்ட கேட்குறேன். சார், இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்புறம் இந்த ஆபரேஷன் த்ரிஷூல் நடத்தப்படுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 20,000 போர் வீரர்கள் இறக்கி விட்டிருக்கப்பட்டிருக்காங்க. முப்படையும் களத்தில் இறங்கியிருக்கு, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து உள்ளே இறங்கியிருக்கு, ட்ரோன் ஃபோர்ஸை உள்ளே இறக்கியிருக்காங்க, வான் பாதுகாப்பு அமைப்பு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உள்ளே இறக்கி பண்ணுறாங்க, நேவியினுடைய வந்து ஒரு கப்பல்கள் உள்ளே இறங்கி போர் பயிற்சியில் ஈடுபடுறாங்க. ஸோ இந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படக்கூடியது தானா, அல்ல இந்த வருஷம் இதை கூடுதல் பிரம்மாண்டமாக காட்டணும், இதன் மூலமாக பாகிஸ்தான் சீனாவிற்கு இந்திய இராணுவத்தினுடைய வலிமையை காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த போர் ஒத்திகை நடைபெறுகிறதா?
இல்ல வெங்கடேஷ், காட்டுவதை விட என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சாமானியர் இந்தியர் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது, அதுல பாகிஸ்தானுக்கு பெரிய சேதம் ஏற்பட்டது. அவங்க எவ்வளவுதான் அதை மறுத்தாலும் பொய் சொன்னாலும் சரி, ஆனா வாங்கியிருக்க செம்ம உதை, ஒரு காமன் மேன் லாங்குவேஜ்ல சொல்றேன். அதை வாங்கின பிறகு அவங்க உள்ளுக்குள்ள ஒரு இதுல இருக்காங்க, எப்படியாவது பழி வாங்கணும் இந்தியாவை, பெருசா ஏதாவது செய்யணும், அதுக்காக அவன் தயார் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா இது இந்தியா, அதனால்தான் ஆபரேஷன் சிந்தூர் இது வந்து இப்போதைக்கு பாஸ் செய்யப்பட்டிருக்கு, இது முடியடையவில்லைன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருக்காங்க நம்ம இந்தியா சைட்ல இருந்து. ரெண்டாவது விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த காலகட்டத்தில், அதாவது ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகு அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா, இது நடுவில் பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட உறவு பாகிஸ்தான் பல விதமாக மாறி போயிருக்கு. ஒண்ணு அமெரிக்காவும் சரி சைனாவும் அவங்களே அதிர்ச்சி ஆயிட்டா, இந்தியா இவ்வளவு தூரம் வந்து பாகிஸ்தான்ல வந்து ஏர் பேஸ் மேல இவ்வளவு ஸ்ட்ரைக் பண்ண முடியுமா? 11 ஏர் பேஸ ஒண்ணு இல்லாம பண்ணிட்டோம், அதுல பல பிளேன் எல்லாம் ஆச்சு. இதற்கிடையே அவங்க திருப்பி திருப்பி பாகிஸ்தானோட பெரிய ஆயுதம் என்னன்னா பொய். அந்த பொய்யை சொல்லிட்டே இருப்பாங்க, இவங்களோட இது விழுந்துருத்து, அது விழுந்துருத்து, இதாச்சு அதாச்சு. தங்களுக்கு நடந்த சொல்லலை. ஆனா இது நடந்த பிறகுதான் நீங்க பார்த்திருப்பீங்க அமெரிக்காவோட ப்ரெஷரு, அதை எப்படியாவது போற நிறுத்துங்க போறோம். ஏன்னா அதுல சைனா, இப்ப சைனாவும் பார்த்துட்டாங்க. ஏன்னா சைனா தான் அவங்களை ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க ஆபரேஷன் சிந்தூர் போது, டெக்னாலஜி கொடுக்கறது, சேட்டலைட் டேட்டா கொடுக்கறது, அதை தவிர்த்து டர்க்கி அவங்க ஆயுதங்கள்லாம் அனுப்பிச்சாங்க, இந்த ட்ரோன் எல்லாம் அனுப்பிச்சாங்க. இப்போ பாகிஸ்தான் ராணுவ தலைவர்கள் நம்ம ஜெனரல் ஆசிப் முனீர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது நம்ம ஒண்ணு பண்ணி நம்ம பிரஸ்டீஜ் திருப்பி வாங்கணும். ஏன்னா பாகிஸ்தான் மக்கள் புரிஞ்சுட்டாங்க, இந்தியா இப்ப பழைய இந்தியா இல்ல, இது ஒரு புது இந்தியா. திருப்பி அடிச்சாங்கன்னா பயங்கரமா அடிப்பாங்க.
அதை தவிர்த்து இவங்க என்ன ஆரம்பிச்சிருக்காங்க, புதுசா இந்த சேர் கிரீக்கை பத்தி ஆரம்பிச்சாங்க. சேர் கிரீக்குங்கிறது என்னது? அது ஒரு வாட்டர்வே, ஒரு நீர்ப்பாதை. அதுல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எப்போதுமே மீனவர்கள், இப்ப நம்ம இலங்கை தமிழர்கள், இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்கள் போல அதை எல்லை வச்சுட்டு கன்ஃபியூஷன் இருக்கும். பாகிஸ்தான் தொடர்ந்து சேர் கிரீக் என்ன சொல்றாங்கன்னா, அதோட வலதுபுறம் இது இருக்கு பாருங்க, பேங்க் கரை, அது வெறும் எங்க பாகிஸ்தான் இல்லைங்கிறாங்க. நாம சொல்வது என்ன, வலதுபுற கரை எங்களோடது ஆரம்பம், எங்க எல்லை ஆரம்பம், இடதுபுறம் உங்க இது. இது நடுவில் ஆசிப் முனீர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நேரத்துல நம்ம ஏதாவது ஒரு பெருசா சடனா பண்ணிட்டோம்னா அமெரிக்கா நம்ம பக்கம் இருக்கும், சைனா நம்ம பக்கம் இருக்கும், இந்தியா தவிக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால்தான் தொடர்ந்து நீங்க பாத்தீங்க, முதல் வார்னிங் நம்ம பாதுகாப்பு அமைச்சர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் முதல் வார்னிங் கொடுத்தாரு. ஏதாவது வம்பு பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா நாங்க நல்ல வாழை ஒட்ட அறுத்துருவோங்கிற லாங்குவேஜ்ல சொன்னாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம chief of staff Anil Chauhan, அதாவது நம்மளோட chief of defence staff general Chauhan வேற சொன்னாரு. அது தவிர்த்து ஆர்மி சீஃப் வேற சொன்னாரு, உங்க பூகோளமே மாறி போயிடும், ஜியாகிரபி மாறிடும்னாரு. அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியா எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது.
இல்லை இல்லை, நான் இப்போ இதை இப்போ நான் இதை எப்படி புரிஞ்சுக்கலாமா? அதாவது இது ஆப்ரேஷன் சிந்தூரை விட்டுருங்க, அது நடந்து முடிஞ்சிருச்சு, அதில் இந்தியா பெரிய அளவில் அட்டாக் பண்ணிருச்சு, பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய சேதம் விளைஞ்சிருச்சு. ஆனால் இப்போது சர்க்ரீக் வந்து ஒரு பெரிய ஃப்ளாஷ் பாயிண்ட்டாக உருவாயிருக்கு. அடிப்படையில் இந்தியா இந்த ட்ரில்லை இவ்வளவு பிரம்மாண்டமாக செய்கிறதுக்கு காரணம் சர்க்ரீக் தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
சர்க்கிரிக்கு இல்லைங்க, நான் சொல்ல வர்றது பாகிஸ்தானோட பொல்லாத்தனம் நிக்கல. சர்க்கிரிக்கு அப்பப்போ ஏதாவது மாத்திட்டே இருப்பான், எங்க சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு மாத்துறாங்க. அதாவது ஏதாவது ஒன்று பெருசா பண்ணணும், பண்ணி இந்தியா அது பண்ண உடனே அமெரிக்கா இன்டர்வியூ போர் நிறுத்திடுங்கிறோம். அப்ப இந்தியா உத வாங்கியிருக்கும்.
இல்லை, நான் அதுக்காக கேட்கல சார்.
நான் ரொம்ப சாமானிய இல்ல இல்ல
இப்போ இல்லை, நான் அதுக்காக கேட்கல. இப்போ சர்க்ரீக் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் பெரிய அளவில் இருக்கிறதா நமக்கு அந்த ஃபைண்ட் அவுட்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு.
இல்ல இல்ல வெங்கடேஷ், இல்ல வெங்கடேஷ்,
பாகிஸ்தான் சைடில் அவங்களுக்கு வந்து அமெரிக்கா கிட்டேருந்து ஒரு ப்ரெஷர் இருக்குது, அந்த ரேர் எர்த் மினரல்ஸை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இல்ல இல்ல
அதனால தான் நான் கேட்குறேன், இப்போ சர்க்ரீக் ஒரு பெரிய ஃப்ளாஷ் பாயிண்ட்டாக உருவாயிருக்கான்னு.
இல்ல இல்லைங்க, சார் கிரீக் எப்போதும் பிரச்சனையா இருந்தது, மீனவர்கள் வச்சு பிரச்சனையா இருந்தது, எல்லை வச்சு பிரச்சனை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, எப்போதுமே பிரச்சனை எங்கன்னா இதெல்லாம் லைன் ஆஃப் இது வந்து பாருங்க, இது எல்ஓசி ஏரியாஸ். ஆனா இந்த இடத்துல பிரச்சனை இருந்தது, பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்கு. பட் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு புது இது வந்திருக்கு, ஒரு குண்டு தைரியம் வந்திருக்கு. இந்த தடவை பண்ணா இந்தியா ஒண்ணும் பண்ண முடியாது, ஆனா ஏதாவது ஒரு பழி வாங்கி ஆகணும். இந்த நேரத்துல பண்ணா ஏதாவது அமெரிக்கா இந்தியாவால ஒண்ணும் பண்ண முடியாது, அமெரிக்காவோட பிரஷர் இருக்கும். அதற்காக இந்த எக்ஸசைஸ்க்கு வருவோம். அதனால இந்த த்ரிஷூல்ங்கிறது என்னன்னா தயார் பண்ணி ரெடியா இருக்கும். அதான் எப்போதுமே எப்படின்னா அவங்க ஏதாவது தாக்கினப்புறம் நம்மளோட ஆரம்பிப்போம். இப்ப அப்படி கிடையாது, அவன் முயற்சி பண்ண உடனே அவனை அடிக்கணும்.
இது இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் ஏரியா மாறிடுது. Cold start to cold strike, அதான் ராணுவ வீரர்கள்ல சொல்றாங்க.
Okay
அதாவது என்ன, அவங்க முதல் அடிச்ச பிறகு நம்ம ஆரம்பிக்க மாட்டோம். ஏன்னா முதல் அடியே பயங்கர அடியா இருக்கும்.
சரி, நிச்சயமா சார், நான் இதை உங்களுடைய முதற்கட்ட கருத்தா நான் எடுத்துக்கிறேன். மறுபடியும் நான் அடுத்த சுற்றுக்கு உங்ககிட்ட நான் வரேன். சேகர் ஐயர்கிட்ட இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். விமானப்படையில் இந்தியாவுக்கு ஒரு சின்ன கேப் இருக்கு. 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை நம்ம இப்போதான் ரஃபேல் ஒரு 4.5ஆம் தலைமுறை போர் விமானம் அது. ஆனால் 5ஆம் தலைமுறை போர் விமானம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இந்தியா கிட்ட இல்லை. ஆனால் அதை நோக்கி எல்லா நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ அது ஒரு சின்ன பின்னடைவு தான் அப்படின்னு சொல்றீங்களா, இல்லை வெகு விரைவில் அது சரி செய்யப்படப்படும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, ஏர்ஃபோர்ஸோட இதை ரெக்குவயர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது பிரகாரம் நமக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். உடனடியாக நம்மளால சைனாவை மேட்ச் பண்ண முடியாது, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதே நேரத்தில் அதுக்காக நம்ம பயந்து போல, அதுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் உடனடியாக இப்போ ரஃபால் நேவிக்கும் வாங்க போகிறோம். உடனே கவர்மெண்ட் ஆர்டர் போட்டாச்சு. நம்ம தரப்புலேருந்து, நம்ம அரசு தரப்புலேருந்து, பிரதமர் மோடி அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இது வந்து ஒன்று லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி, ஒன்று ஷார்ட் டேர்ம். இப்போ ஷார்ட் டேர்ம் என்ன செய்யணுமோ அதை உடனடியாக வாங்குறோம். லாங் டேர்ம் நம்ம சொந்த ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் இருக்கணும், நாமே அது பண்ணணுங்கிறதுக்கு இப்போதான் பாருங்க, இப்போ தேஜஸ் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டுக்கு இப்போ இன்ஜின் அடுத்த அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். முதல்ல 90 இன்ஜின்ஸ் இருக்கிறது, இப்போ 100க்கு மேற்பட்ட திருப்பி ஜெனரல் எலக்ட்ரிக் ஆர்டர் போயிருக்கு. அதாவது நம்ம தரப்புல தயார் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல இந்தியா சொல்ல விரும்புவது என்னன்னா, இந்த ட்ரைடன் மூலமாக நீங்க, அதாவது பாகிஸ்தான் ராணுவ வீர தலைவர்களுக்கு சொல்வது என்னன்னா, அமெரிக்கா உங்க பக்கம் இருக்கு, ட்ரம்ப் உங்க பக்கம் இருக்கு, சைனா உங்க பக்கம் இருக்குன்னு நினைச்சுட்டு எங்கள்கிட்ட அனாவசியமா ப்ரொவோக் பண்ணீங்கன்னா we will strike you, நாங்க இதுல பயப்பட மாட்டோம். அதே நேரத்துல இந்தியாவுக்கு சைனா உறவும் சரி, இந்தியா அமெரிக்கா உறவும் சரி, அது வேறப்பட்ட உறவு. இப்ப பாகிஸ்தான் அமெரிக்கா உறவோ பாகிஸ்தான் சைனா உறவு அது வேற கேட்டகரி. இந்தியா சைனா உறவு பார்த்தீங்கன்னா பெரிய பிசினஸ் இருக்கு. சைனா வந்து பாகிஸ்தான் அப்புறம் ரெண்டு பேரோட விளையாடுறாங்க அவங்க. ஒரு பக்கம் சைனாக்கும் அலைங்கிறாங்க, இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கும் அலைங்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் அவங்க they are playing a game. அந்த கேம் எப்படி முடியும் நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் நாம் இந்தியா கன்வே பண்றது என்னன்னா, சைனாவோ அமெரிக்காவோ பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள்ல தலைவர்கள் விரும்புற மாதிரி உடனே இன்டர்வீன் பண்ண மாட்டாங்க. இவங்க நினைப்பது என்னன்னா, பாகிஸ்தான் ராணுவம் ஏதாவது ஒரு சின்னதா ஒண்ணு முடிச்சு விடலாம், டப்புன்னு பெருசா இப்ப சேர்கிரிக்கோட அந்த ரைட் பேங்கை நம்ம பிடிச்சிட்டான்னா உடனே ட்ரம்ப் இது பண்ணிடுவாரு, போற நிறுத்தும்பாரு, அமெரிக்கா மேல ப்ரெஷர் போடுவாரு. அந்த மாதிரி தயார் பண்ண பாக்குறாங்க.
சைனா பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல சைனாக்கு இப்ப என்ன மெயின் இதுதான் இந்தியாவோட ஒரு பக்கம் எல்லை, நம்ம எல்லை பிரச்சனைக்கு அதுக்கு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது. இரண்டாவது இந்த கல்வான் பிறகு டோக்லாம் பிறகு இந்தியா சைனாவோட இந்த உறவு இருக்கு பாருங்க, ட்ரேடு பிசினஸ், அது கொஞ்சம் சைனா நிறைய இன்வெஸ்ட் பண்ண விரும்புறது. சைனா கிட்ட கேபிட்டல் அதிகமா இருக்கு. சைனா தயார் பண்ற எல்லா பொருளும் வெளியில தான் வித்தானோம். இந்தியா பெரிய மார்க்கெட்டு. அது கடந்த 2.5 ஆண்டு காலம் ஒரு 5 ஆண்டு காலம் பாத்தீங்கன்னா பல ரிஸ்ட்ரிக்ஷன் வந்துடுத்து. இந்த நேரத்துல பாகிஸ்தானுக்கா உடனே பாகிஸ்தான் பக்கம் சேர்ந்து நம்மளை அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கூடவே பிசினஸும் ஓடணும். அவங்க பாகிஸ்தான் பக்கம் இருப்பாங்க. ஆனா பாருங்க, எல்லா கண்ட்ரிஸுமே அமெரிக்காவா இருக்கட்டும் சைனா செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன பார்ப்பாங்க.
இல்லை, அதையெல்லாம் தாண்டி சார், இல்லை அதையெல்லாம் தாண்டி ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லையோரங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனை பொதுவாக பாகிஸ்தான் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் நடக்கும், சீனா கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் நடக்கும்.
பாகிஸ்தான் ராணுவ
ஆனால் இப்போது புது புது ட்ரிக்கர் பாயிண்ட்டு, ஃப்ளாஷ் பாயிண்ட்டு, நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சர்க்ரீக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிக்கன் நெக்கு அப்படின்னு புதுசு புதுசாக அந்த ஃப்ளாஷ் பாயிண்ட்ஸ் உருவாகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா இந்தியாவை பயமுறுத்தணும்னு. காரணம் இந்தியாவை பயமுறுத்துறது தான், வேற ஒண்ணு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, ஆல்ரெடி இப்போ புது இது அங்க திறந்துட்டாங்க, புது டிவிஷன் அங்க திறக்கிறாங்க அந்த சிக்கன் நெக் பக்கத்துல. இதான் இந்தியா எதிர்பார்த்து இந்த பிரச்சனைகள்ல பழைய பிரச்சனைகள். இப்ப பங்களாதேஷ்ல ஆட்சி மாறின பிறகு முகமது யூனிஸ் தேர்தல் இல்லாம ஆட்சி பிடிச்சிருக்காரு. அவர் இதை பத்தி பேசுறாரு. இத ஏதாவது அவர் பின்னாடி யார் பேச வைக்கிறாரு தெரியாது. ஆகையால் இப்ப இந்திய ராணுவம் முழுமையா தயாரா இருக்கு. ஆனா இதுல பாருங்க, நம்ம தரப்புல இந்த மெசேஜ் என்னன்னா இன்னொரு விஷயங்க இதுல இருக்குது. அதாவது கொஞ்சம் இன்னொன்னு புரிஞ்சுக்கணும்னா, இப்ப போர் வந்து மின்னிய ஜாயிண்ட் எக்ஸசைஸ் நடந்திருக்கு. ஆனா இந்த தடவை போர்ல வந்து டெக்னாலஜி வந்துருச்சு. ஆபரேஷன் சிந்தூர்லயே நம்ம பார்த்தோம். அதனால இந்த எக்ஸசைஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல சைபர் வார்ஃபேர், ஸ்பேஸ், அதாவது ஸ்பேஸ் மூலமா ஆப்ரேட் பண்றது, சேட்டலைட் மூலமாக நம்ம வெப்பன் சிஸ்டம்ஸ் ஆப்ரேட் பண்றது, அப்புறம் அதுல நிறைய டேட்டா இன்வால்வ் ஆகுது. இதெல்லாம் புது டெக்னாலஜி. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம ஒரு தடவை பண்ணிட்டோம். இப்ப இன்னும் ஹையர் கிரேடுக்கு வருது, அதுக்கு இது தயார் பண்ணி வைக்கிறது. இதுல பாருங்க, பாகிஸ்தானுக்கு ஒண்ணும் கிடையாது. பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறது என்னன்னா, இது என்ன, அதாவது நான் ஒரு தமிழ், நான் எதுக்கு சாமானியர் புரிஞ்சுக்கிற மாதிரி டபால வந்து ஒரு பலார்னு அடிச்சுட்டு போலாமான்னு பாக்குறாங்க. அதாவது ஆனா ஒரு ஸ்லாப் வந்த பிறகு இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறது பாகிஸ்தான் யோசிச்சதே கிடையாது. இன்னைக்கு இல்ல, 1947ல இருந்து இன்னி வரல அவங்க அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. சும்மா ஏதாவது பண்ணிட்டே இருப்போம். இதுல இந்த அப்புறம் இந்தியா பின்ன அப்ரோச் எப்படி இருந்தது அதுவும் புரிஞ்சுக்கணும். இந்தியா என்னன்னா டிஃபென்சிவ் அப்ரோச்சா இருந்தது.
சரி, அவங்க வந்தா பாத்துக்கலாம், வந்தா பாத்துக்கலாம், சீண்டினா பாத்துக்கலாம். இப்ப அப்படி கிடையாது. நீங்க சீண்டணும்னு நினைச்சதா ஆரம்பிச்சாலே வேற மாதிரி போகும். அண்ட் அது இதுவா நிக்காது, அதோட நிக்காது. நீங்க ஒரு பலாருன்னு ஒண்ணு அடிச்சீங்கன்னா நாங்க ஒரு தடவை அடிக்க மாட்டோம், அதுக்கு மேலே அடிப்போம்.
சரி, நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
அதுதான் ஆபரேஷன் சிந்தூர் காமிச்சிருக்கு.
நான் மறுபடியும் உங்ககிட்ட வரேன். சேகர் ஐயர் கிட்ட வந்து நீங்கள் பாஸ்கி சார் சொன்னதையும் பாலாஜி சார் சொன்னதையும் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டுமே ஒரு ரெண்டு முனையில் இருக்குது. சீனாவோட நேரடி வார் வராது, அது ஒரு டு சம் எக்ஸ்டென்ட், அதாவது வாரில் ஒரு இம்பேலன்ஸை சைனா கிரியேட் பண்ணாது, சின்ன சின்ன ஆயுத உதவிகள்லாம் பண்ணலாம், அதுக்கு மேலே வந்து இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள், 6ஆம் தலைமுறை போர் விமானங்கிற அளவுக்கெல்லாம் வந்து சீனா போய் பாகிஸ்தானுக்கு உதவாதுன்னு பாஸ்கி சார் சொல்கிறார். ஆனால் பாலாஜி சார் இல்லை, அதெல்லாம் தாண்டி போக வாய்ப்பு இருக்குது, சைனா டு சம் எக்ஸ்டென்ட் பாகிஸ்தானுக்கு உதவலான்ற கருத்தை முன்வைக்கிறார்.
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் சொல்றதுலயும் ஒரு இதை புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப பாலாஜி சார் வந்து மிலிட்ரி சைடு, அவர் மிலிட்ரி எப்போதுமே தயாரா இருக்கும் எல்லாத்துக்கும். அதனால அந்த மாதிரி அவங்க எதுக்குமே தயார் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க வராது வரும் பார்க்க மாட்டாங்க, வந்தா என்ன பண்றதுன்னு அதுக்கு தான் அவங்க தயார் பண்ணுவாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரியாலிட்டி பாருங்க. ஈஸ்டர்ன் லடாக்ல இந்தியாவுக்கும் சைனாக்கும் இப்ப நடந்தது பார்த்தீங்களா? அது ஏன் ஃபைனல்ல சைனா ஏன் ஒத்துண்டு சரி நிறுத்திடலான்னு? ஏன்னா ஒரு ஆண்டு காலத்துக்கு மேல 1 லட்சம் துருப்புக்களா அங்க குவிச்சாங்க சைனாக்காரங்க அங்க. அதுக்கு மேட்சுக்கு நம்மளும் குவிச்சோம். நம்மளோட T-90 tank என்ன, நம்மளோட இது என்ன, எல்லாம் போச்சாங்க. நம்ம பொஃபர்ஸ் கூட கொண்டு போனோம் அங்க, பிரம்மோஸ் போச்சாங்க. அதுல இருந்து என்ன புரிஞ்சுட்டாங்க சைனா, இவங்களை இந்தியாவை நம்ம ராணுவ இதனால பயப்படுத்த முடியாது. ஏன்னா பாருங்க, போருங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அந்த போருக்கு ஒரு ஃபைனல் கோல் வேணும். இந்தியாவை பயமுறுத்தி இந்த மாதிரி ஒரு எல்லையை பாருங்க, அந்த இடத்துல லடாக்ல அங்க அந்த எல்லையை வச்சுட்டு பிரச்சனை இருக்கு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த எல்லை பிடிச்ச பிறகு என்ன பண்ண போறாங்க, இந்தியா சும்மா விட போறது இல்லை, தொடர்ந்து அது போர் நடக்கும். நீங்க எவ்வளவு ஆள் போட தயாரோ அவ்வளவு ஆளு நாங்களும் போட தயார்னு காமிச்சிட்டோம். இதுதான் பெரிய மெசேஜ். இந்த ஈஸ்டர்ன் லடாக் ஸ்டாண்ட் ஆஃப் இருக்கு பாருங்க, 2020ல இருந்து இந்த இப்ப போர் நிறுத்தத்துக்கு ஒத்துட்ட பிறகு அதுல இருந்து என்ன மெசேஜ் சைனா எடுத்துட்டாங்க, இந்தியா வந்து 1962வது இந்தியா இல்லை, this is the India of 2025. இந்த இந்தியா பாருங்க, அது வலிமை ஆகி, அதாவது அது ஸ்ட்ரென்த் ஆயிட்டே போறது, எல்லாத்துக்கும் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போர்னால நமக்கு என்ன லாபம் கிடைக்க போறது? நம்மளோட இது அஃபெக்ட் ஆயிடும், நம்மளோட ட்ரேட் அஃபெக்ட் ஆயிடும், நம்ம பிசினஸ் அஃபெக்ட் ஆயிடும், இன்வெஸ்ட்மெண்ட் அஃபெக்ட் ஆயிடும். இன்னைக்கு சைனாக்குள்ள ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் ஓடிட்டு இருக்கு. என்னன்னா எக்கச்சக்கமா ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க, இது எங்க போய் எங்க விற்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா அவங்கள்ட்ட இப்ப இருக்கிறது என்ன, அந்த லிமிட், அந்த ரேர் ஏர் சொல்றாங்க பாருங்க, அந்த இதெல்லாம் இருக்கு, எது எலக்ட்ரிக் கார் பேட்டரிக்கு தேவை, மற்ற இதுக்கெல்லாம் தேவை, நம்ம செமி கண்டக்டர்ஸ்ல அதாவது உதவப்படுற சில இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதுதான் இவங்களுக்கு அவங்க கையில இருக்கிற ஒரு ட்ரம்ப் கார்டு. அதனால்தான் நம்ம அமெரிக்கா ஜனாதிபதி என்ன பண்ணாரு, ட்ரம்ப் சரி பயமுறுத்துற மாதிரி முத்துட்டு அக்ரிமெண்ட் பண்ணிட்டார். ஏன்னா அமெரிக்காவுக்கு அந்த விஷயம் வேணும், அந்த வஸ்துக்கள்லாம் வேணும்.
இல்லை சார், இதே இல்லை பாஸ்கி சாரும் இந்த பாயிண்ட்டை சொன்னார்.
ஸோ எப்போதுமே பாருங்க,
அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய வர்த்தகத்துக்காக சைனா கொஞ்சம் யோசிப்பாங்கங்கிறத சொன்னார். ஆனால் சைனாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்தியா உருவாகிட்டு இருக்குல்ல, அதை ஒரு த்ரெட்டாக சைனா பார்க்க வாய்ப்பு இருக்குல்ல, அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லைங்க அது இல்ல, அது என்னன்னா இப்ப பாருங்க, ட்ரம்ப் வந்த பிறகு ட்ரம்ப் இந்தியாவை பயமுறுத்தும் போதெல்லாம் சைனா வந்து ஆதரவு இந்தியாவுக்கு தெரிவிச்சு. அதாவது அமெரிக்கா இந்தியாவை வந்து சைனாவை அப்போஸ் பண்றதுக்கு பூஸ்ட் பண்ண நினைக்கும் போது அது ஒரு கதை. ஆனா இப்ப என்ன இருக்கு, ட்ரம்ப் வந்த பிறகு இவர் எல்லாரையும் நோண்டிட்டு இருக்காரு. அப்ப அதனால முழுமையா சைனா ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த ட்ரம்ப் டாரிஃப் போட்டதுல இந்தியா சைனா உறவு சரியாயிடுச்சு. இதை தவிர்த்து இன்னொரு புரிஞ்சுக்கணும் என்ன வெங்கடேஷ் தான், ரஷ்யாவோட ஒரு பெரிய ரோல் இருக்கு. இந்தியா வந்து ரஷ்யா மூலமாக, புட்டின் மூலமாக she ஜின்பிங்க்கு கன்வே பண்றோம். பாருங்க, புது புது பிரச்சனை வந்துட்டு இருக்கு. சைனாவை நீங்க கொஞ்சம் இது பண்ணுங்க, புரிய வைங்க. அது ரஷ்யாவோட ஒரு பெரிய ஃபேக்டர் இருக்கு அங்க. அந்த ஃபேக்டரை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாருங்க, சைனால அந்த இதை நடத்தும் போது ஷாங்காய் கோஆபரேஷன் மீட்டிங்ல பாருங்க, 45 நிமிடம் கார்ல உட்கார்ந்து பேசினாங்க புட்டினும் மோடியும். அவங்க ஹோட்டல்ல கூட போய் ஹோட்டல் போற வழியில பைலேட்ரல் மீட்டிங்க்கு முன்னாடி கார்ல உட்கார்ந்து பேசினாங்க. அதை வச்சுட்டு பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. மோடிக்கு எதிர்த்து ஒரு பெரிய டேஞ்சர் இருக்கிறான்.
இல்லை, ஆனால் அந்த ஊடகங்கள்லாம் சார், இந்த சைனாவும் இந்தியாவும் நெருக்கம் காட்டினப்போ அது அமெரிக்க ஊடகங்களாக இருக்கட்டும், இந்திய ஊடகங்கள்லே கூட சில ஊடகங்களில் வந்த செய்தி என்ன அப்படின்னா, சைனாவும் இந்தியாவும் இருக்கிற அந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு இவங்க நெருக்கமாக இருக்க முடியாது, இது ஒரு டெம்பரரி, அமெரிக்காவோட ஹீட்டுனால இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டாயத்தில் ஒன்று சேர்ந்திருக்காங்க, பட் இது how long அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது.
இல்ல இல்ல
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அதுல பாருங்க, ட்ரம்ப் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்னா, இப்ப குவாடு சம்மிட்டுக்கு முதல்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டார். இப்ப எப்படி G20 போக மாட்டேங்கிறாரு, G20 ஒண்ணுமே இல்லைங்கிறார், வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிறாரு. இப்ப குவாடுங்கிறது யாரு? India, America, Australia, Japan. முதல்ல குவாடு பண்ண மாட்டேன், எனக்கு ஒன்றும் அது என்ன இதுல என்ன இருக்கு அப்படின்னாரு. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா தனியா சந்திச்சு நம்ம பட்டால் குவாடு பண்றது பண்ணலாம், நம்ம அமெரிக்கா வந்தா வரட்டும்னு. பாருங்க, ட்ரம்ப்போட இதுல பிரகாரம் பாத்தீங்கன்னா, ஆனா ஒண்ணு புரிஞ்சுட்டோம் என்னன்னா, சைனாவை என்ன புரிஞ்சுட்டு இருக்கு, அனாவசியமாக நம்ம இந்தியாவை தள்ளி அமெரிக்கா பக்கம் தள்ளக்கூடாது. ஏன்னா அப்படி தள்ளினாலும் வம்பு வரும். சார், எல்லா இடத்துலயும் ஒரு பேலன்சிங் ஓடிட்டே இருக்கு.
அத ட்ரம்ப் என்ன புரிஞ்சுக்கிறாரு, இவங்க 3 பேரும் ஒன்னா பேசாருன்னு அவர் அங்க பயப்பட்டாரு.
நிச்சயமா. ம்
புத்தினும் ஷி ஜின்பிங்கும் மோடி ஏதோ குசு குசுன்னு பேசும்போது இவங்க என்ன பேசுறாங்க, என்ன புதுசா வரப்போகுதா, இது என்ன புது ஏதாவது இருக்குதா? இங்க பாருங்க, there are no permanent enemies சொல்லுவாங்க.
ஓகே.
யாருமே பெர்மனன்ட் எதிரி கிடையாது, பர்மனன்ட் இன்ட்ரெஸ்ட்.
ம்
அது இன்ட்ரெஸ்ட் தான் மாறிட்டே இருக்கும்.
சரி, நிச்சயமா.
அதனால இந்தியா பாருங்க, இந்தியா பொறுத்த மட்டும் எந்த விதமான சுச்சுவேஷனும் நம்ம எப்போதும் தயாராகிட்டு இருக்கோம்.
ம்
அதே நேரத்துல நம்ம வலிமையா இருக்கணும். இந்த திருப்பி திருப்பி ஆத்ம நிர்பர் சொல்றாங்க பாருங்க, நம்ம சொந்தமாகவே எல்லாத்தையும் பண்ணி வச்சிருந்தாதான் அவங்க எல்லாரும் மரியாதை கொடுத்து மரியாதை பேசுவாங்க.
சரி, நிச்சயமா இது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில சைனாவோட இந்தியா காட்டக்கூடிய இந்த நெருக்கம் நீடிக்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு நியூ நார்மல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சேகர் ஐயர் சார், சைனாவோட ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு வார் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஈவன் பாகிஸ்தான் கூட ஒரு அரசியலுக்காக ஒரு முன்னெடுக்கிறாங்களே தவிர அது வார்னு வந்துட்டா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில அது ஒரு லிமிட்டட் வார் அப்படிங்கிற அளவில் முடிஞ்சு போயிடும், அதுக்கு மேலே அது போகாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இவங்க எல்லாமே நியூக்ளியர் நெய்பர்ஸ். அப்போ இதை எவ்வளோ ரிஸ்காக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது?
இல்ல, நம்ம ரிஸ்க் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானோட மிலிட்டரி தலைமை வந்து பாத்தீங்கன்னா
இல்லை, அதுக்கான வாய்ப்பு, ஃபுல் ஃபிளெஜ்டு வாருக்கான வாய்ப்பு எந்த அளவு இருக்கு? அப்படி வந்துட்டா எல்லார் கையிலையும் அணுகுண்டு இருக்கு அப்படிங்கிறது தானே நிதர்சனம்.
இல்ல, இங்க பாருங்க, இல்ல பாகிஸ்தான் கையில எங்க அணுகுண்டு இருக்குது? அது அமெரிக்கா தான் சாவி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க பயமுறுத்திட்டே இருக்காங்களே ஒழிய சாவி அவங்ககிட்ட இருக்கு. ஏன்னா இஸ்ரேல் சும்மா விட மாட்டான். பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டை வந்து இஸ்ரேல் அமெரிக்கா ப்ரெஷர் பண்ணி ஆல்ரெடி அவங்கள்ட்ட முழு விஷயம் இல்லைங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து அடிச்சுட்டு போயிடுவான். ஏன்னா இந்த தடவை பாருங்க ஒரு டெவலப்மெண்ட், இஸ்ரேலுக்கும் அந்த ஹமாஸோட காசால நடந்துட்டு இருக்கும் பொழுது பாகிஸ்தான் வந்து ஈரானை தாக்கும் பொழுது அப்போ ஈரானோட ஒரு அமைச்சர் என்ன சொன்னார், பாதுகாப்பு அமைச்சர், பாகிஸ்தான் எங்களுக்கு சொல்லுகிறது அந்த அணுகுண்டு அந்த இஸ்லாமிக் பாம்பை கொண்டு போய் இஸ்ரேல் மேல போட தயார் பாகிஸ்தான் சொன்ன அடுத்த நிமிஷமே பாகிஸ்தான்ல இருந்து மறுப்பு வந்துருது.
இல்லை சார், இப்போ இல்லை ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாருங்களேன்.
அதனால
பாகிஸ்தானுடைய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இராணுவ அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லாம் பாருங்களேன். எங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்துட்டா நாங்கள் இந்தியாவை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த உலகத்தையுமே அணுகுண்டு போட்டு அழிச்சிருவோம் அப்படின்ற அளவு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அணுகுண்டுக்கான சாவியே அவங்க கையில் இல்லை, அவங்களால அதை அணுகுண்டு போட முடியாது, அப்படி போட்டிருந்தா இஸ்ரேல் என்னைக்கோ கண்டுபிடிச்சி அழிச்சிருப்பாங்கன்றீங்க.
இல்ல, அது ஒண்டி இல்லைங்க, அமெரிக்கா அதை விட்டு வைக்க மாட்டாங்க. அதாவது ஒரு 10 ஐட்டம்ஸ் வேணும் வச்சுக்கோங்க அந்த பாம்பு ஆப்ரேட் பண்ண, அதுல 2 ஐட்டம் அங்க கிடையாது.
அது அமெரிக்கா இப்போவே டிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க கையில அதை வச்சு வைக்க முடியாது. அதை வந்து இஸ்ரேல் ஒத்துக்காது, இஸ்ரேலோட லாபி அமெரிக்கால ஒத்துக்காது. ஏன்னா பாகிஸ்தான் திருப்பி திருப்பி அவங்க சொல்வது என்ன, ஆட்டம் பாம் ஆரம்பிச்ச போதே என்ன சொன்னாங்க, அந்த ப்ராஜெக்ட் இது இஸ்லாமிக் பாம்னாங்க. அப்ப இஸ்லாமிக் பாம் சொல்லும் போது இஸ்ரேல் சும்மா பார்த்துட்டு இருப்பாங்க. ஈராக்ல வந்து அந்த ஃபெசிலிட்டி வந்து அதை பாம் பண்ணலையா? என்னைக்கு பாகிஸ்தான் கிட்ட அந்த நியூக்ளியர் பாம் தடுக்க முடியாது, சைனா தடுக்க முடியாதுன்னு அவன் அடிச்சுட்டு போடுவான். இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸிஸ்டன்ஸ் த்ரெட். அதுக்கு மேல இந்தியா அந்த இப்ப பாம் பண்ண 11 ஏர்போர்ட், அதுல ஏர்போர்ட்ல கொஞ்சம் நடிக்கிறது ஏன் அமெரிக்கா நடிக்கிறது? ஏன்னா அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை யூஸ் படுத்துறான் சில சமயம் சைனாக்கு எதிர்த்து. அந்த இடத்துக்கு வேணுங்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நம்ம பாம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆகையால் பாகிஸ்தான் செய்வது என்னன்னா, இந்த மாதிரி டைரக்ட் வார் அவங்களால ஜெயிக்கவே முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் டெரரிசம் கையில வச்சுட்டு இருக்காங்க. இந்த தீவிரவாதம் அவங்க வச்சுட்டு இருக்கிற கையில வச்சுட்டு இதுதான் காரணம். தீவிரவாதம் மூலமா தான் அவங்களால எதாவது பண்ண முடியும். நேருக்கு நேர மோதல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க. இப்ப ஆபரேஷன் சிந்தூர் காமிச்சிடுச்சு என்ன ஆகும்னு. அண்ட் இந்த தடவை பாருங்க, நேவி கூட தயாரா இருந்தது கராச்சியை பாம்பு பண்றதுக்கு. எல்லாம் இந்த தடவை காமிச்சிட்டு, அதாவது இது விளையாட்டு இல்லை இது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மிலிட்ரி ஆங்கிள் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தயாரா இருக்கும். அதாவது நீங்க முதல்ல அந்த நம்ம டிஸ்கஷன் ஆரம்பிக்கும் போது கேட்டீங்க, அதாவது 2 சைடு வார்னா என்ன பண்றது, 3 சைடு வார்னா எத்தனை சைடு வார் வந்தாலும் நாம என்ன செய்யணுமோ அதுக்கு நம்ம ராணுவம் தயாரித்து கொண்டே இருக்கிறது. அதுல பின்னாடி போவே போகாது. அதுக்கு வேணும் என்ன ஆயுதம் வேணுமோ பிரதமர் மோடி எடுத்துக்கங்க, வாங்குங்க, சீக்கிரம் பண்ணுங்க. ஏன்னா காங்கிரஸ் காலத்துல 10 ஆண்டு காலம் எங்க கமிஷன் வரும் சொல்லி டிலே பண்ணாங்க. ஏர்கிராப்டா இருக்கட்டும், கன்னா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கமிஷன் எங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால்தான் ரஃபால் இவ்வளவு நேரம் ஆச்சு. இப்ப அப்படி இல்லைங்க, எது தேவை வாங்கிக்கோங்க, ரெடியா இருங்க. சைனாவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும். ஆனா ஒண்ணுங்க, நம்ம விட சண்டைக்கு போக மாட்டோம். ஆனா வந்த சண்டை விட மாட்டோம்.
விடமா
முன்ன என்ன பண்ணிட்டு இருந்தோம், அச்சா சண்டைக்கு வந்துட்டாங்களா சரி வேண்டாம். இப்ப பாருங்க, எல்லா உண்மையும் வருது இல்ல. பாம்பேல அட்டாக் பண்ண நடந்த போது நம்ம ஏர்ஃபோர்ஸ், நம்ம ராணுவ அந்த ஏர்ஃபோர்ஸ் இவர் இருந்தாரு, ஏர் மார்ஷல் அந்த இவர், அவர் சொன்னாரு, நாங்க சொன்னோம் இதை சும்மா விடக்கூடாதுன்னு. உடனே மன்மோகன் சிங் சோனியா காந்தியை கேட்டார். சோனியா காந்தி சொன்னா பேசாம இருந்தா பேசாம இருந்துட்டோம். ஓ பேசாம இருந்து நீங்க ரொம்ப பிரமாத வேலை பண்ணலாம்னு அங்க அமெரிக்கா சொன்னாங்க.
நிச்சயமா
அந்த இந்தியா இல்ல வெங்கடேஷ், அந்த இந்தியா இல்ல இது. இது பாருங்க, வீட சண்டைக்கு போக மாட்டோம்.
இப்போ நீங்க சொல்றதை வச்சு நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, இப்போ இந்த சுதந்திர இந்திய வரலாற்றில் கிட்டத்தட்ட ஒரு 78 வருஷத்துக்கு மேலே ஆனதில் இதுதான் நம்ம இராணுவத்தினுடைய ஃபாஸ்டஸ்ட் ஃபேஸ் ஆஃப் மாடர்னைசேஷன் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
கட்டாயமாக. Not only that, இப்ப இருக்கிற லீடர்ஷிப் இருக்கு பாருங்க, ரெண்டு லீடர்ஷிப்புங்க. ஒன்னு மிலிட்டரி லீடர்ஷிப், இரண்டாவது சிவில் லீடர்ஷிப்.
ம்
நம்ம இந்தியாவில் இருக்கிற நம்மளோட டெமோக்ராட்டிக் செட்டப்ல பாத்தீங்கன்னா civil leadership gives direction to military leadership. Military leadership என்ன வேணும்னா கிளாரிட்டி வேணும், கிளியரா இருக்கணும். அந்த கிளாரிட்டி கொடுத்தாச்சு. பிரதமர் மோடி வந்த பிறகு மிலிட்டரி லீடர்ஷிப்க்கு கிளாரிட்டி இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா என்ன செய்யணும் கிளாரிட்டி இருக்கு. இதுல ஒண்ணும் மாற்று கருத்தோ யோசிக்கலாம் வேண்டாமா, சோனியா காந்தி கேட்கறதா மன்மோகன் சிங் கேட்கறதா அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி போச்சுன்னா இந்த மாதிரி பண்ணணும், இதுதான் டாக்டரின். இந்த டாக்டரின் வந்து சைனா புரிஞ்சு விட்டாங்க. சும்மா வந்து இந்தியாவில மிரட்டல் பண்ணா நடக்காது. அது என்ன பாருங்க, 1 லட்சம் துருப்புக்களை அந்த மலைப்பகுதியில ஒரே படிக்கட்டி இடத்துல போய் நிறுத்திட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அவங்க 1 லட்சம் பேரை நிறுத்தி காமிச்சான். அவங்களுக்கு ரோடெல்லாம் நல்லா இருக்கு அந்த பக்கம், நம்மளும் ரோடு போட்டுட்டே இருக்கோம். நல்ல 10 வருட காலத்துல பிரமாதமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இப்ப சைனா என்ன புரிஞ்சு விட்டாங்க. இங்க பாருங்க, சைனா என்ன நினைக்கிறான்னா பாருங்க, நமக்கு பொருளாதாரம் ஓடுறியானோ, அதனால பாருங்க முதல்ல இந்தியா என்ன சொல்லிச்சு, பார்டரை இதை சரி பண்ணுங்க, அப்புறம் தான் பொருளாதாரம். எப்படி பாகிஸ்தான் சொல்லிட்டோம் தீவிரவாதம் நிறுத்துங்க, அப்புறம் மற்ற விஷயம் பேசலாம். சைனா என்ன நினைச்சாங்க, இல்ல இல்ல நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம், பொருளாதாரமும் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் தேவை, அவங்களுக்கு பிசினஸ் வேணும்.
இல்லை, இப்போ நீங்கள் இல்லை உடனடியாக அந்த மலைப்பகுதியில் 1 லட்சம் துருப்புகளை இந்தியா கொண்டு போய் நிறுத்தி காமிச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆனா அதே நேரத்துல யாரையும் இல்ல, அதே நேரத்துல யாரையும் நீங்க வந்து
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவுடைய அந்த ஈஸ்டர்ன் பார்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் எப்படி சார் இருக்குது? இந்திய மிலிட்டரிக்கு சாதகமாக எப்படி இருக்குது? இல்லை இன்னும் நிறைய டெவலப் பண்ணணும்னு சொல்கிறீங்களா? ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக அந்த ஈஸ்டர்ன் பார்டர் சைடு சைனா தன்னுடைய மிலிட்ரி பிரசன்ஸை வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க, மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க. அப்போ இந்தியா அந்த இடத்துல இன்னும் எவ்வளோ டெவலப் பண்ணணும், இப்போ இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்குன்னு சொல்ல வரீங்க?
கட்டாயமாக 10 ஆண்டு காலத்துல எக்கச்சக்கமா டெவலப்மெண்ட் நடந்து கொண்டிருக்கு, வேகமா நடக்கும். ஆனா தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதை இப்போதைக்கு நிறுத்த முடியாது. அது ஏன்னா காரணம் என்னன்னா, நீங்க வந்து to prepare for peace is to prepare for வார்மாங்க. அதே மாதிரி when you prepare for war you are preparing for peace.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.